ஹீட்டா இருக்கிற அயன் பாக்ஸ்ல பலூன் வச்சா வெடிக்குமா வெடிக்காதா?
வெடிக்கும். வெடிக்கும்.
வெடிக்கும்.
இந்த அயன் பாக்ஸ் ஹீட்டா இருக்கும்போது பலூன் வச்சா வெடிக்குமா வெடிக்காதா?
ஹீட்டா இருக்கும்போது எந்த பலூன் வச்சாலும் வெடிக்கும் தான். வெடிக்கவே இல்லை.
என்னடி இது?
நல்லா ஹீட்டா இருக்கு, ஆனா வெடிக்கலையே.
இதுதான் ஹேவல்ஸோட ஸ்மார்ட் ஐசென்ஸ் டெக்னாலஜி. புரியல? நம்மள நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிருப்போம். இப்படி மறந்து போய் அயன் பாக்ஸை வச்சுட்டு போயிட்டா கூட இந்த டெக்னாலஜி மூலமா 2 நிமிஷத்துலயே ஆட்டோ ஷட் ஆஃப் ஆயிடும். இந்த அயன் ஸ்டீமரை யூஸ் பண்ணி வெர்டிகலா ஸ்டீம் அயனும் பண்ணிக்கலாம், ட்ரை அயனும் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோட டேங்க் கெப்பாசிட்டி 320 ml வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஆன்டி டிராப்ஸ் அண்ட் செல்ஃப் கிளீனும் கூட. இது 3000 வாட்ஸ்ங்கிறதுனால ஹீட் உங்களுக்கு சட்டுன்னு ஆயிடும். இந்த ஸ்மார்ட்டான ஹேவல்ஸோட அத்தினா ஸ்ட்ரீம் அயன் நம்ம VPPல அவைலபிளா இருக்கு. கட்டாயம் வந்து எல்லாருமே விசிட் பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அண்ட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லம் நிறைந்திட, உள்ளம் மகிழ்ந்திட.